நடிகர் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வெளியாகியுள்ள Dude திரைப்படம் ஐந்தே நாட்களில் தொன்னூற்றைந்து கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளது. இதனையடுத்து படக்குழு சார்பில் சென்னை வடபழனியில் நன்றி தெரிவிக்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய நடிகை மமிதா பைஜூ, தமிழ் ரசிகர்கள் தொடர்ந்து தனக்கு கொடுக்கும் அன்புக்கு நன்றி என தெரிவித்தார்.
எனக்கு பிரேமலு இறங்க ரிலீஸ் ஆகின டைம் ஆகட்டும், இப்போ டூட் இறங்கின டைம் ஆகட்டும், I saw po like lot of positive Tamil மீடியாலேருந்து lot like I I was receiving a lot of appreciations from you guys. Thank you so much for that. Each appreciation, each word, you know it எனக்கு ஒரு ஸ்பெஷல் பூஸ்ட் கொடுக்குறாங்க to to do better and to work more in Tamil films, and I would love to do that. Thank you so much, guys. எனக்கு இன்னைக்கு இங்கே நிற்கிறதுக்கு ரொம்ப I feel very grateful and thank you so much, guys. Thank you.
ரசிகர்கள் மத்தியில் சென்சேஷனாக மாறியிருக்கும் நடிகை ஐஸ்வர்யா சர்மா பாட்டு பாடி அசத்தினார்.
Uh, thank my audience much because uh, the love they have shown me is uh, like <laughs> uh, so so overwhelmed. So actually I want to speak something in Tamil, but I don't know much Tamil. So I'll go with the safer side. I can sing one Tamil song for all of you.
கடைசியாக பேசிய நடிகர் பிரதீப் ரங்கநாதன், Dude திரைப்படம் ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பியுள்ளது என்றார்.
நிறைய டிபேட் உண்டாக்கியிருக்கு எவ்ரி திங். பட் அவர் சொன்னது என்னன்னு எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சு. இதை ஒரு ஒரு தடவை திரும்ப திரும்ப பார்க்க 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 there are lot of layers to it. And எப்படி எனக்கு இந்த கதை கேட்ட உடனே அ அப்படின்னு இருந்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சுட்டு இல்லையே இது ரொம்ப நல்ல சீன்ஸ் ஆச்சே, ரொம்ப இதுவாச்சே, நம்ம இதை பண்ணணுமே அப்படின்னு வந்து தோணிட்டு இதை பண்ணலாம் அப்படின்னு அந்த டெசிஷன் எடுத்தணும். அதே மாதிரி ஒருவேளை சில பேருக்கு வந்து இதில் மாற்று கருத்துக்களோ அந்த இது இருக்கும்போது உங்களுக்கு பார்க்க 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 இது வந்து இன்னும் பிடிக்கும்.
இந்த நிகழ்ச்சியில் நடிகைகள் மமிதா பைஜு மற்றும் ஐஸ்வர்யா சர்மா ஆகியோர் இணைந்து மேடையில் நடனமாடியது அனைவரையும் ஈர்த்தது.
பஞ்சாபில் சீக்கியர்களின் தற்காப்பு கலைகளை பிரதிபலிக்கும் திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. குதிரை சவாரி மற்றும் கட்கா என்ற பாரம்பரிய போர்க்கலைகளை வெளிப்படுத்தி சீக்கியர்கள் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். சீக்கிய குருவான ஹர்கோபிந்த் சிங் முகலாய பேரரசின் சிறையிலிருந்து கவாலியோர் கோட்டையில் விடுவிக்கப்பட்டதை நினைவு கூறும் வகையில் இந்த திருவிழா கொண்டாடப்பட்டது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.